கர்த்தர் ஒருவரே உன் குழப்பத்தை குணமாக்க முடியும், உன் வேட்சியை சாட்சியாக்க முடியும், உன் சோதனையை சாதனையாக்க முடியும், உன் வேதனையை வெற்றியாக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தர் ஒருவரே உன் குழப்பத்தை குணமாக்க முடியும், உன் வேட்சியை சாட்சியாக்க முடியும், உன் சோதனையை சாதனையாக்க முடியும், உன் வேதனையை வெற்றியாக்க முடியும். இந்த வார்த்தை ஆங்கிலத்தில் இவ்வாறாக வருகிறது. Only God can turn a mess into a message, a test into a testimony, a trial into a triumph, and a victim into victor. Yes. கர்த்தர் ஒருவர்தான் உன் குழப்பத்தை குணமாக்க முடியும், உன் வெற்றியை சாட்சியாக்க முடியும், உன் சோதனையை சாதனையாக மாற்ற முடியும், உன் வேதனையை வெற்றியாக்க முடியும். இன்னொரு காரியத்தை சொல்றேன். No matter what you are facing, remember two things. Number one, God is in control. And number two, God is with you. Let me tell this in Tamil. தமிழ்ல சொல்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நேர்ந்தாலும் இரண்டு காரியங்களை நினைவிற்கொள். ஒன்று, கர்த்தர் கட்டுப்பாட்டில் தான் எல்லாம் இருக்கிறது. இரண்டு, கர்த்தர் உன்னோடு தான் இருக்கிறார். ரெண்டு காரியங்களை ஞாபகம் வச்சுக்கோ. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் எரேமியா 29வது அதிகாரம் 20வது வாக்கியத்திலிருந்து வருகிறது. என்ன அந்த வார்த்தை சொல்கிறது? உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன், உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். I will come to you and fulfill my good promise. Shall we pray? Pray பண்ணுவோமா? அருமையான அன்பின் பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை, புதிய மாதத்தை எங்களுக்கு தந்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருப்பதற்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம்.
எங்களை குறித்ததான உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இதை பார்க்கிற கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அவர்கள் மீதும் உம்முடைய நல்வார்த்தையை நிறைவேறுகிறதை அவர்கள் உணர்வார்களாக. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். எங்களோடு கூட பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். இதை ஆங்கில மொழியாக்கத்திலே நாம் பார்க்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன், அதில் பார்க்கும் பொழுது I will come to you and fulfil my good promise. நான் உங்களுக்கு கொடுத்த நல்ல வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் என்ற அர்த்தத்தில் அது வருகிறது. மாத்திரமல்ல, டச் பாயிண்ட் பைபிள் என்கிற அந்த மொழியாக்கத்திலே I will come and do for you all the good things I have promised you. நான் உங்களிடத்தில் வந்து உங்களுக்கு வாக்கு பண்ணின எல்லா நல்ல காரியங்களையும் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி அங்கே அமைந்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆக கர்த்தர் அவர் தந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார், வாக்குறுதியை நிறைவேற்றுகிறார். அதை இங்கே நன்றாக பார்க்க முடிகிறது. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, எரேமியா என்கிற இந்த புத்தகத்தை பார்க்கிற பொழுது இது ஒரு தீர்க்க தரிசன புத்தகம் என்பது தெரியும். Major prophets, one of the major prophets book. இந்த புத்தகத்திலே எரேமியா என்கிற அந்த பெயருக்கான அர்த்தம் என்னவென்றால் யெகோவா will rise, Jehovah எழுந்தருள்வார் என்ற அர்த்தத்தில் வருகிறது. காட் is high, கர்த்தர் உயர்ந்தவர், உயர்ந்தவர் என்ற அர்த்தத்தில் வருகிறது எல்லாம் நாம் காண முடிகிறது. இந்த எரேமியா தீர்க்கதரிசி யூத தேசத்திலே கிறிஸ்துவுக்கு முன் 7ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் கிறிஸ்துவுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறார். சரி, இந்த எரேமியா புத்தகத்தின் செய்தி என்ன என்று சொல்லி நாம் பார்க்கிற பொழுது, எரேமியா மனம் திரும்புதலை குறித்து மற்ற தீர்க்கதரிசிகளை விட அதிகமாக உரைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு அவர் மனம் திரும்புதலை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. எரேமியா மக்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார். எரேமியா மக்கள் தங்களுடைய விக்கிரகங்களை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார். எரேமியா மக்கள் தங்களுடைய பொய் தேவர்களை எல்லாம் விட்டுவிட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார். எரேமியா மக்கள் யெகோவா தேவனின் உடன்படிக்கைக்கு உண்மையாயிருக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறது எல்லாம் இந்த புத்தகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். இந்த வாக்குத்தத்தத்தின் பின்னணி என்ன?
யூத ஜனங்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலே அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில்தான் கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவின் மூலமாக வருகிறது. அவர்கள் அந்த சூழ்நிலையிலே வாழும்பொழுது அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் இவர்கள் விரைவில் அடிமைத்தனத்திலிருந்து சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி செல்வார்கள் என்றெல்லாம் பொய் தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார்கள். ஆனால் எரேமியா அவர் கர்த்தருடைய வார்த்தையை தெளிவாக சொல்லுகிறார். 70 வருடங்கள் முடிந்த பிறகு நீங்கள் உங்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி உங்களுடைய சொந்த தேசத்திற்கு செல்வீர்கள் என்று சொல்லி ஒரு தீர்க்க தரிசனத்தை கர்த்தருடைய வார்த்தையை அங்கு உரைக்கிறதை பார்க்க முடிகிறது. மாத்திரமல்ல, இந்த பாபிலோனிய சிறையிருப்பிலே மக்கள் விரக்தியிலும் வேதனையிலும் நம்பிக்கையற்று கிடக்கிற நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையானது எரேமியாவின் மூலமாய் இந்த யூத ஜனங்களுக்கு நம்பிக்கை வார்த்தையாகவும் தங்களை உறுதிப்படுத்துகிற வார்த்தையாகவும் இது அமைகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த வாக்குத்தத்தத்தின் பின்னணி இதுதான். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இந்த வாக்குத்தத்தத்திலிருந்து மூன்று காரியங்களை கர்த்தர் நமக்கு உணர்த்த விரும்புகிறார். முதலாவது காரியம், டெலிவரன்ஸ் ஃப்ரம் your exile. உன் சிறையிருப்பிலிருந்து உனக்கு விடுதலை. உன் சிறையிருப்பிலிருந்து உனக்கு விடுதலை. இதுதான் முதல் காரியம். எரேமியா கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து இயம்பிக் கொண்டிருக்கிறார் அந்த மக்களுக்கு, சிறையிருப்பில் இருக்கிற மக்களுக்கு. இப்போ ஒரு கேள்வி, ஏன் இந்த மக்கள்லாம் சிறையிருப்புக்கு போனாங்க? ஏன் அவர்கள் சிறையிருப்பிலே தள்ளப்பட்டார்கள்? ஏன் அங்கு சென்றார்கள் என்று பார்த்தால், இது அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததினாலேயும், தேவனுடைய சத்தத்தை கேட்காமல் இருந்ததாலேயும், பாவத்திலே வாழ்ந்திருந்ததாலேயும் அமைந்ததாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அவர்கள் பாவத்தில் இருந்தார்கள், தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை, அவர்கள் சிறையிருப்பிலே மாட்டிக்கொண்டார்கள். இதுதான் காரியமாக இருக்கிறது. அருமையானவர்களே, நன்றாக கவனியுங்கள். தேவன் ஒருவரையும் சிறையிருப்பிலே பிடிச்சி தள்ளுறதெல்லாம் கிடையாது. யாரையும் பிடிச்சி தள்ளுறது கிடையாது. இவன் பாவம் செய்யறான், இவன் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம போறான், அதன் விளைவாக அவன் அந்த சிறையிருப்பிலே மாட்டிக்கொள்கிறான். இதைத்தான் நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு இந்த சபையில் இருக்கிறவர்கள், சபைக்கு வெளியில் இருக்கிறவர்கள் அநேகர் பல்வேறு விதமான சிறையிருப்பிலே மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். பாவம் என்ற சிறையிருப்பு, சாபம் என்ற சிறையிருப்பு, வியாதி என்ற சிறையிருப்பு, இப்படி பல்வேறு சிறையிருப்புகளிலே மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். பாவம் என்ற சிறையிருப்பு, நீங்கள் எந்த பாவத்தின் சிறையிருப்பிலே மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள்? கலாத்தியரிலே 5வது அதிகாரம் 19-20 வசனங்கள் சொல்லுகிற எந்த பாவத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? எந்த பாவம் உங்களுடைய சிறையிருப்பாய் இருக்கிறது எண்ணி பாருங்கள்.
அவைகளை விட்டு வெளியே வாருங்கள். மாத்திரமல்ல, சாபத்திலிருந்து வெளியே வாருங்கள். சாபம் என்ற சிறையிருப்பு, உங்களுடைய முன்னோர்கள் மூலமாய் வந்த சாபம், உங்கள் மூலமாய் வந்த சாபம், ஹெரிடட்டரி டிசீஸ், பாரம்பரியமா வருகிற வியாதி, பேரன்னஸ் மலட்டுத்தன்மை, மென்டல் இல்னஸ் மன ரீதியான பிரச்சனைகள், எந்த விதமான சாபக்கட்டுகளிலே நீங்கள் இருக்கிறீர்கள் யோசித்து பாருங்கள். சிக்னஸ் தீராத வியாதி, பல்வேறு பாரம்பரிய வியாதிகள், இப்படி எப்படிப்பட்ட சிறையிருப்பிலே நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். உங்கள் சிறையிருப்பு கர்த்தர் உங்களை தள்ளிவிட்டது அல்ல, நீங்களாகவே போய் விழுந்த காரியம். கர்த்தர் எவரையும் சிறையிருப்பிற்குள்ளாக தள்ளிவிடுகிறவர் அல்ல. மக்கள் தங்கள் பாவத்து நிமித்தமும் கீழ்ப்படியாத நிமித்தமும் அவர்களாகவே போய் சிறையிருப்பில் விழுந்து விடுகிறார்கள். இந்த நாளிலே நீங்கள் மனம் திரும்பினால் அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே வருவீர்கள். கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். அதுதான் இந்த வாக்குத்தத்தம். பாருங்கள், நற்செய்தினா என்ன தெரியுமா? ஆண்டவர் வேண்டா வெறுப்போட, ஏய் நீ மனம் திரும்பு, இல்லைன்னா நரகத்துல உன்னை தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றது கிடையாது. நற்செய்தி என்பது கிருபையும் இரக்கமும் நிறைந்த வார்த்தை. என்ன தெரியுமா? நீ ஏற்கனவே நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறப்பா, திரும்பி பாரு, என்ன பாரு, நான் உன்னை காப்பாத்துறேன். இதுதான் நற்செய்தி. ஏற்கனவே நீ நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்கிற, திரும்பி வா, என்னை நோக்கி பார், நான் உன்னை காப்பாற்றுகிறேன். இதுதான் நற்செய்தி. அருமையானவர்களே, நீங்கள் எந்த சிறையிருப்பீர்கள் இருக்கிறீர்கள் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். என் ஆண்டவர் உன் சிறையிருப்பை அறிந்திருக்கிறார். உன் சிறையிருப்பு என்ன என்று உனக்கு தெரிந்திருக்கும். உன் சிறையிருப்பு எதுவாக இருந்தாலும் கர்த்தர் இன்று உன்னை நோக்கி சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? மனம் திரும்பு, நான் உன்னை காப்பாற்றுவேன். உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். டெலிவரன்ஸ் ஃப்ரம் your exile, உன் சிறையிருப்பிலிருந்து விடுதலை. இதுதான் முதல் காரியம். இரண்டாவதாக, deliverance from your despair and uncertainty. உன்னுடைய மன விரக்தியிலிருந்தும் நிச்சயமற்ற சூழலில் இருந்தும் உனக்கு விடுதலை. உன் மன விரக்தியிலிருந்தும் நிச்சயமற்ற சூழலிலிருந்தும் உனக்கு விடுதலை. இதுதான் இரண்டாவது காரியம். பாருங்கள், இந்த யூத ஜனங்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலே இருக்கிறார்கள். அவர்கள் மன விரக்தியில் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமற்ற நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் அந்நிய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த அந்நிய தேசத்திலிருந்து எப்பொழுது நாம் விடுதலை ஆவோம் என்கிற ஒரு நிச்சயமே இல்லாமல் இருக்கிறார்கள். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இன்றைக்கு அநேகர் சபைக்கு வருகிறவர்களும் சபைக்கு வெளியில் இருக்கிறவர்களும் இயேசுவை அறிந்தவர்களும் அறியாதவர்களும் இப்படி ஒரு மன விரக்தியிலும் நிச்சயமற்ற தன்மையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தி. நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் ஊழியத்தின் பாதையிலே எந்த சூழலில் இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் சரி, இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தி. தேவனே உன் நம்பிக்கை. God is your hope. Jesus is your hope. இயேசுவே உன் நம்பிக்கை. இயேசுவே உன் நம்பிக்கை. இயேசுவே உன் நம்பிக்கை. அவரிடத்தில் திரும்பி வா. இந்த வருடத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன? உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். இது இன்னொரு மொழியாக்கத்திலே நான் படித்தேன், அது இன்னும் நன்றாக இருக்கிறது. என்ன? உன் கதிரவன் ஒருபோதும் மறையான், உன் சந்திரன் இனி தேய்ந்து போகால், ஆண்டவரே உனக்கு என்றும் உள்ள ஒளியாக இருப்பார், உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போம். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போம். இதுதான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே உன் நம்பிக்கை. இயேசு கிறிஸ்துவே உன் நம்பிக்கை. அவரிடத்தில் திரும்பு. Jesus is the light of the world. இயேசுவே உனக்கு வெளிச்சமாயிருக்கிறார். Jesus is your hope. அவரே உன் நம்பிக்கையா இருக்கிறார். Only Jesus can turn your mess into message, your trial into a triumph, your test into a testimony, your victim into a victory. தமிழ்ல சொல்றேன், இயேசு ஒருவரே உன் குழப்பத்தை குணமாக்க முடியும், உன்னுடைய வீழ்ச்சியை சாட்சியாக்க முடியும், உன்னுடைய சோதனையை சாதனையாக்க முடியும், உன்னுடைய வேதனையை வெற்றியாக்க முடியும். இயேசு கிறிஸ்துவே உன் விடுதலை. இயேசு கிறிஸ்துவே உன் இரட்சகர். இயேசு கிறிஸ்துவே உன்னை விடுதலையாக்குகிறவர். ஹல்லேலூயா. உன்னுடைய மன விரக்தியிலிருந்து உனக்கு விடுதலை, உன்னுடைய நிச்சயமற்ற தன்மையிலிருந்து உனக்கு விடுதலை.
அவர் என்ன சொல்றார் தெரியுமா? உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். என்ன சொல்றாரு? உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். உங்களுடைய மன விரக்தியிலிருந்து, நிச்சயமற்ற தன்மையிலிருந்து உங்களுக்கு விடுதலை. இதுதான் இந்த சம்பவத்திலே, இந்த வாக்குத்தத்தத்திலே நான் பார்க்கிற இரண்டாவது காரியம். மூன்றாவதாக, deliverance from your state of slavery. முதல்ல பார்த்தோம் டெலிவரன்ஸ் ஃப்ரம் your exile, உன்னுடைய சிறையிருப்பிலிருந்து உனக்கு விடுதலை. இரண்டாவதாக உன்னுடைய மன விரக்தியிலிருந்து, நிச்சயமற்ற நிலையிலிருந்து உனக்கு விடுதலை. மூன்றாவதாக உன்னுடைய அடிமைத்தன நிலையிலிருந்து உனக்கு விடுதலை. இந்த வாக்குத்தத்தத்தின் பின்னணியை பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலே இருந்தார்கள். அவர்கள் மன விரக்தியிலும் நிச்சயமற்ற நிலையிலும் இருந்தார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். அந்த நிலையிலே தான் கர்த்தருடைய வார்த்தை அங்கு அவர்களுக்கு வருகிறது. என்ன வார்த்தை? I will come and fulfill my good promise. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, to bring you back to this place. தமிழ்ல போட்டிருக்கிறாங்க, இவ்விடத்திற்கு உன்னை திரும்பி வரப்பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் நல்வார்த்தை நிறைவேற பண்ணுவேன். அப்படின்னா திரும்பவுமாக உங்களுடைய சொந்த நிலத்திற்கு, உங்கள் சொந்த தேசத்திற்கு, உங்கள் சொந்த வீட்டிற்கு உங்களை கொண்டு வரும்படிக்கு உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். இதுதான் அதுக்கு அர்த்தமாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை உங்கள் சொந்த நிலத்திற்கு கொண்டு வருகிறார். கர்த்தர் உங்களை உங்கள் சொந்த இடத்திற்கு கொண்டு வருகிறார். கர்த்தர் உங்களை உங்கள் சொந்த வீட்டிற்கு கொண்டு வருகிறார். கர்த்தர் உங்களை உங்களுடைய அடிமைத்தன நிலையிலிருந்து விடுதலை நிலைக்கு கொண்டு வருகிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். Glory to Jesus. கர்த்தர் உங்கள் அடிமைத்தன நிலையிலிருந்து உங்களை விடுதலையாக்குகிறார். உங்களுடைய சிறையிருப்பு, உங்களுடைய அடிமைத்தனம் என்ன? நீங்கள் விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறீங்களா? தேவனிடத்தில் திரும்புங்கள். விக்கிரகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குகிறார். விக்கிரகம், ஆண்டவரை விட வேறு எந்த காரியத்திற்கு நீ முன்னுரிமை கொடுத்தாலும் முதன்மை கொடுத்தாலும் அது உனக்கு விக்கிரகம். அந்த விக்கிரக அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உன்னை விடுதலையாக்குகிறார். நீ தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனால் நீயாகவே ஒரு அடிமைத்தனத்தில் மாட்டிக்கொள்ளுகிறாய், பிசாசுக்கு கீழ்ப்படிகிறவனாய் மாறிவிடுகிறாய். அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உன்னை இன்று விடுதலையாக்குகிறார்.
மாத்திரமல்ல, உலக சிற்றின்பங்கள், your slavery for worldly pleasure, உலகத்தின் சிற்றின்பங்களுக்கு அடிமையா இருக்கிறாயா? அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறார். உன்னுடைய எல்லா அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வா, உன்னுடைய இருளிலிருந்து நீ வெளியே வா என்று கர்த்தர் உனக்கு உரைக்கிறார். அவர் உன்னை விடுதலையாக்குகிறார். கர்த்தரிடத்தில் திரும்பு, அவர் உன்னிடத்தில் வந்து அவர் உனக்கு வாக்கு பண்ணின எல்லா நல்ல காரியங்களையும் நிறைவேறச் செய்வார். வாக்குத்தத்தம் என்ன சொல்லுகிறது? நான் உன்னிடத்தில் வந்து உன்னை இவ்விடத்திற்கு திரும்பி வரப்பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். அதுதான் அந்த வார்த்தை, உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, நீங்கள் எதை எதிர்கொண்டாலும் இரண்டு காரியங்களை நினைவிற்கொள்ளுங்கள். ஒன்று, God is in control. கர்த்தர் கட்டுப்பாட்டில் தான் எல்லாம் இருக்கிறது. இது ஒன்று. இரண்டாவது, God is with you. கர்த்தர் உன்னோடு தான் இருக்கிறார். ரெண்டு காரியங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு காரியத்தை சொல்கிறேன். Without God you cannot do, I mean without God you can do nothing. Without God you can do nothing. With God there is nothing you cannot do. தமிழ்ல சொல்றேன், கர்த்தர் இல்லாவிட்டால் உங்களால் எதையும் செய்ய முடியாது. கர்த்தர் உங்களோடு இருந்தால் நீங்கள் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. கர்த்தர் உங்களோடு இல்லாவிட்டால் உங்களால் ஒன்றையும் செய்ய முடியாது. கர்த்தர் உங்களோடு இருந்தால் உங்களால் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, உங்கள் சிறையிருப்பிலிருந்து உங்களுக்கு விடுதலை, உங்களுடைய மன விரக்தியிலிருந்து உங்களுக்கு விடுதலை, உங்களுடைய நிச்சயமற்ற தன்மையிலிருந்து உங்களுக்கு விடுதலை, உங்களுடைய அடிமைத்தன நிலையிலிருந்து உங்களுக்கு விடுதலை. கர்த்தருடைய வார்த்தை என்ன? உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக, மாதத்திற்காக ஸ்தோத்திரம். உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை நாங்கள் பார்த்தோம். அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தீர். இதை நாங்கள் படித்திட தியானித்திட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தீர். கர்த்தாவே, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுவதாக. நல்வார்த்தை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இந்த காணொலி பார்க்கிற கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் மீதும் உம்முடைய நல்வார்த்தைகள் நிறைவேறுவதாக.
மக்கள் மன விரக்தியில் இருந்தும் நிச்சயமற்ற நிலையிலிருந்து விடுதலையாக்கப்படுவார்களாக. நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறவர்கள் இயேசுவை நோக்கி பார்த்து தப்பித்துக் கொள்வார்களாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.